உலக நாடுகள் அந்த அன்பு தாயை பார்த்து சொல்லுது, அவளுக்கு கடவு சீட்டு இல்லை, உள்நுழைவு அனுமதி இல்லை, வீசா இல்லை, எந்த நாட்டுக்கு வேணாலும் நீ வா தாயே, உனக்கு எங்கே தங்கணும்னு விருப்பமோ அங்கே நீ தங்கிக்கலாம், எந்த இடத்துல நீ குடியேறணும்னு நினைக்கிறியோ அங்கே குடியேறிக்கலாம்னு உலகம் இருகரமும் விரித்து அந்த தாயை வரவேற்றதென்றால் உலகத்தை தன் அன்பால் சுருக்கி விட்டா ஒரு மனுஷி. அந்த அந்த மதம் மதம் சாதி எல்லாம் பேசிட்டுக்கிறானா, எல்லாவற்றிலும் புனிதம் ஒன்று இருக்குது, மனிதம். அந்த மனிதத்தை கொன்றுது ஆகச் சிறந்த ஒன்று அன்பு, அதை கொன்றுது இந்த சாதி. சாதி மதம் நீங்க என்ன சாதாரண நினைக்கிறீங்களா? கல் சாராயம், இந்த கஞ்சா அவினு கொட்கைன்னு இந்த இதெல்லாம் இருக்குல்ல, அது போட்டால் தான் போதையேறும். சாதியும் மதமும் சொன்னா ஏறிடும்ன்றான். இந்த மார்க்ஸை விடவா ஒரு மேதை இருக்கான் அந்த நாட்டில். ரெண்டாயிரம் ஆண்டுகளில் இவன் இவனை போல ஒரு சிந்தனையாளன் இன்னும் பிறக்கலன்றான். அவனே சொல்றான் மதம் ஒரு அப்படின்னு சொன்னா ஏறிடுன்றான். மற்ற போதையெல்லாம் படுத்து தூங்கினா இறங்கிரும். சாதி மத போதை ஏறிச்சுன்னா செத்து பாடையில போனாலும் ஏறாது. ஏன்னா தனி சுடுகாடு அவனுக்கு. செத்தாலும் ஆறுமுக கவுண்டர் சுப்பிரமணிய நாடாருன்னு எழுதி வைப்பான். எழுதி வைப்பானா இல்லையா கல்லறையில்? செத்தாலும் போகாது. இந்த சாதி ஒரு சமூக நோய். குறிப்பா எங்களுக்கு தமிழ் தேசியர்களுக்கு வந்து பெருநோய். இந்த மண்ணில் பிறந்த ஒரு பெரிய புரட்சியாளன் எங்களுடைய அண்ணன் தமிழரசன் அவர்கள் எழுதுற, டேய் சாதி மதம் சாராயம் இது மூணு வந்து தமிழ் தேசிய அரசியலின் மிகப்பெரிய பகைவங்கிறது. மது மதம் சாதி போதை இருக்க பெரிய கொடிய நோயிடாங்கிறார். அது என்ன சொல்ல, இப்போ தேர்தலில் நம்ம வேலை செஞ்சு போவேன் எல்லாம் சரின்னு விடும், என்னதானாலும் நம்ம சாதியை விட்டு கொடுக்க முடியாதுலன்றான். அவனுக்கு மொழி செத்துச்சு கவலைப்பட மாட்டான், அவனுக்கு இனம் செத்துருச்சு கவலைப்பட மாட்டான், ஆறு செத்துருச்சு கவலைப்பட மாட்டான், மலை களவு போகுது கவலைப்பட மாட்டான், வளம் திருடு போகுது கவலைப்பட மாட்டான், உரிமை பறி போகுது கவலைப்பட மாட்டான். எது செத்தாலும் சரி தன் சாதி செத்துறக்கூடாது அப்படி நினைக்கிற ஒரு கூட்டத்துக்கிட்ட ரெண்டு காதலர்கள் சிக்கிக்கிட்டா என்ன நிலைமை? அதுதான் கதை. ஒரு பேரன்பை ஒருத்தன் வைக்கிறான், அந்த பேரன்புக்கு பிரச்சனை, அதை அந்த அன்பை சிதைச்சவனை ஒழிக்கணும்னு நினைக்கிறான், பெருங்கோபம். இதுதான் படம். சரிதானே வாய்? ஆமாம், ஆமான்ட்டாப்ல. ஏன்னா நீங்க இதை பாருங்க, சாதிய இழிவை துடைத்தெறிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானதுன்னு அண்ணல் அம்பேத்கர் சொன்ன இந்த மொழின்னு இருக்கிற அந்த வலி இருக்குல்ல, அதை நீங்க உணர்ந்துட்டீங்கன்னா நீங்க இந்த இது இந்த நாட்டில் தீண்டாமைங்கிற ஒரு சொல்லே இருக்காது.
நீங்க நினைச்சு பாருங்க, எவ்வளவு வழி இருந்தா நான் யாருக்கு அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லை. இந்த எண்ண ஓட்டம் தான் இங்க எல்லாருக்கும் இந்த மானுடத்துல எல்லாருக்கும் தேவைப்படுது. இது இதுதான் இங்க இருக்கிற சிக்கல். இப்ப பாருங்க, என்னரும் மக்களே சிலர் பாருங்க, என்னரும் மக்களே, இந்த பூமியில பிறந்து தாழ்த்தப்பட்டவர்கள், தீண்டத்தகாதவர்கள், கோயிலுக்குள்ள வரக்கூடாது, குளத்துல குளிக்கக்கூடாது, தெருவில் நடக்கக்கூடாது, இப்படி இந்த தீண்டாமை இழிவை சுமந்து நீங்க படுகிற இந்த பாடை பார்க்கும்போது என் இதயம் நொறுங்கி ரத்தம் வழிகிறது. இதற்கு நீங்கள் தாயின் கருவறையிலே கலைந்து போயிருக்க கூடாதா அப்படின்னு ஆவேசமா தன்னுடைய வலியை வெளிப்படுத்துறார் அண்ணல் அம்பேத்கர். அதை தான் அதை தான் தோணுது. எத்தனை வலி, எவ்வளவு வலியின் மொழி அது. இன்னுமா இன்னுமா அந்த கொடுமை, இன்னுமா கொடுமை இன்னும் தொடருது. அதை பாருங்க, பிறப்பின் அடிப்படையில் பேதம் பாராட்டுகிற, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு பாராட்டுகிற இந்த கொடிய நோயை ஒழிக்காத சமநிலை சமூகம் பிறக்காது. இதற்கு என்னைக்கு சொல்றான் பாருங்க, அந்த இதுல படத்துல கூட வருது பாருங்க, நம்முடைய அது குரல் ஒளியில வருது. நம்ம பாவா செல்லத்துரைவர் சொல்றாரு பாருங்க, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும்னு வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மறைமொழியில் எத்தனை ஆண்டுகள், ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பாடுறாரு. எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பாடுறாரு. அப்ப அந்த காலத்திலேயே இந்த ஏற்றத்தாழ்வு இருந்திருக்குது. பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும், எல்லா மானுடருக்கும்னு சொல்லவே இல்லை நம் மூதாதை. எல்லா உயிருக்கும் பிறப்பு ஒக்கும். அதனால பிறப்பின் அடிப்படையில் பாகுபாடு, உயர்ந்தவன் தாழ்ந்தவன். இதுல பாரதி ஏன் ஆகச்சிறந்த மானுடன், ஆகச்சிறந்த மானுடன் பாரதி கிட்ட கேட்கப்படுது, எங்க நோய், நாம பிரம்மனின் தலையிலிருந்து பிறந்தோம், சத்திரியன் தோலிருந்து பிறந்தான், வைசியன் தொடையிலிருந்து பிறந்தான், அந்த சூத்திரன் காலில் இருந்து பிறந்தான், இந்த பஞ்சமன் ஒருத்தருக்கான அவன் எதுலங்கானு பிறந்தான்னு பாரதி கிட்ட கேட்கப்படுது. பாரதி அவன் மட்டும்தான்டா அவங்க ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்தான்ட்டான். இன்னும் புரியுதா உங்களுக்கு? சமூகத்து மேல இருந்த அவனுக்கு கோபம் இருக்கு பத்தியில, அந்த கோபம் தான் இந்த பெருங்கோபம். அதை நீங்க இது அது ஏன்னா அது இழிவை சுமந்து பார்க்குறவனுக்கு தான் தெரியும். நீங்கள் இந்த வலி வந்து இது மே மேல்தட்டு மக்களுக்கு ஒன்றும் தெரியாது. அது நாட்டாம பண்ணிட்டு இது ஒரு போதை, இது ஒரு மனநோய். மனிதனை மனிதனை சக மனிதனை தன்னை போல எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு கண்ணீர் எல்லாம் கொண்ட சக மனிதனை தாழ்ந்தவன் என்று தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காணுகிற ஒரு மனநிலை கொடிய நோய். அது மனநோய்.
அதான் இங்க இருக்கிறது. ஒத்ததறிவார் உயிர் வாழ்வார் மற்றெல்லாம் செத்தாருள் வைக்கப்படும் தான் வள்ளுவ பெருமகனார். காரணம் என்ன? துணி வெளுக்கிற வண்ணான், முடிதிருக்கிற மருத்துவர், அங்க சலவை தொழிலாளி வேணும், அங்க தச்சன் வேணும், அங்க விளைய வைக்க உணவுப் பொருளை விளைய வைக்க அங்க வேளாண் குடிமகன் உழவன் வேணும், அங்க அதை உணவை அதை சமைக்க பாத்திரங்கள் செய்யற குயவர் வேளாளர் குடிகள் வேணும். எல்லோரும் வேண்டும். எல்லாரும் சேர்ந்து இசைந்து வாழ்ந்தால்தான் அது சமூகம். ஒத்தது அறிவார் உயிர் வாழ்வார் மற்றெல்லாம் செத்தாருள் வைக்கப்படும் தான். மற்றெல்லாம் பிணம்டான்ட்டான். எல்லாரும் தான் சாடி இருக்கான், பாடி இருக்கான், ஆடி இருக்கான், எல்லாம் பண்ணி பார்த்துருக்கான். ஒன்றும் நடக்கலைங்க. இங்கே சாதிக்கு ஒரு சாமி, சாதிக்கு ஒரு சமநிலை சமூகம் எங்க இருக்குது? செத்த பிறகு கூட பணத்தை புதைக்கிறதுல இவனுக்கு இந்த சாதிக்கு இது, இந்த சாதிக்கு இது, இந்த சாதிக்கு அது, இதுல எந்த சாதிக்கும் பாகுபாடு இல்லாத ஒரு ஒரு தேசத்தை படைக்கும் உலகத்தில் இந்த நிலத்துல முடியல. எங்கள் உயிர் தலைவன் அவன் கனவு கண்ட தேசத்துல தமிழீழ நாட்டில நீ எவனாவே இரு, என் கோட்டுக்குள்ள என் நாட்டுக்குள்ள வந்தா நீ தமிழனா இருன்னு ஒரு மக்களை உருவாக்கி இறந்து போன எல்லாரையும் ஒரே இடத்தில் மாவீரர்கள் துயிலும் இல்லம் என்று நீ பெரிய தளபதினாலும் படு, நீ சாதாரண வீரனாலும் படு, நீ எவனாவே இரு, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பாகுபாடு இல்லாது எல்லோரும் ஒரே. இங்க உயர்ந்த சாதிக்காரன் சுடுகாட்டு வெளியே கூட தாழ்ந்த சாதிக்காரன் பிணத்தை எடுத்து போக முடியாது. ஆனால் இங்க மகான்கள் தோன்றிருக்கார்கள், காந்தி தோன்றிருக்கிறார், அண்ணல் அம்பேத்கர், பெரிய புத்தன், பூலே எல்லாரும் தோன்றிட்டான். ஒன்னும் எடுபடல, ஒன்றும் சரியில்லை. இன்னொரு தலைமுறை இந்த சாதி மதத்தையும் காலில் போட்ட செருப்பா போட்டு தேய தேய தேய்ச்சி நடந்தாலே ஒழிய இது சாகாது. இந்த கருமத்தை ஒழிக்காம சமநிலை சமூகம் படைப்பது என்பது சாத்தியமில்லை. வெறும் வெற்று வார்த்தை. சாதியை இழிவு தீண்டாமை கொடுமைகளை வைத்துக்கிட்டு சாதியை ஏற்றதாழ்வுகளை வைத்து கொண்டு சமூக முன்னேற்றம் சமூக மேம்பாடு என்று பேசுவதென்பது சாக்கடை குழியின் மேலே போடுகிற சந்தனம் பந்தலுக்கு சமம், மலை குழியின் மேலே போடுகிற மல்லிகை பந்தலுக்கு சமம்னு அண்ணல் அம்பேத்கர் சொல்றாருன்னா காரணம் அவர் அனுபவிச்ச வழி. அவரை போல ஒரு கல்வியாளன் இந்த உலக வரலாற்றில் உண்டா சொல்லுங்க. ஒரு மனிதன் பத்தாயிரம் புத்தகங்கள் தன் வாழ்நாளில் படிச்சிருக்கணும், அது குறைந்த தகுதி. ஆனால் அறுபத்தி நாலாயிரம் புத்தகங்களை படித்த ஒரு மகன் உண்டென்றால் அது அண்ணல் அம்பேத்கர் தான். ஆகச்சிறந்த கல்வியாளன். படுக்கிற இடம் கூட படிக்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கணும்ட்டு நூலகம் எங்க இருக்கோ அங்கதான் அறை எடுத்து தங்கியிருக்காங்க.
அப்பேற்பட்ட அறிஞன் சொல்லிட்டான், இந்த சாதிய இழிவை தொட தெரிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒளிவதே மேலானதுரான்ட்டார். அப்ப அது அந்த வலியை இந்த ஒரு ரெண்டு மணி நேரமா ரெண்டு மணி நேரமா ஆ ரெண்டு மணி நேரம் அந்த படத்தில் எவ்வளவு அழகாக சொல்ல முடியுமோ, அதாவது அது அதிகப்படியாக மிகைப்படுத்தாமல் மிகைப்படுத்தாமல் இல்லை ஆங்கிலத்தில் ஓவர் ட்ராமான்னு சொல்லுவாங்க, இல்லை அது சொல்லணும், புரியும்படியாக சொல்லணும்ல சில இதை. அது அவன் சொல்லிக்கிட்டே இருந்த தம்பி என்னடா வர போகிறவங்களாம் ரொம்ப thanks ரொம்ப thanks சொல்கிறான், ரொம்ப நன்றி சொல்ல மாட்டாங்க அது சொல்லிட்டு இருந்தாங்க. அது நமக்கு பழகிருச்சு. இப்போ சும்மா பேரளவில் நம்ம ஒரு மொழியை பேசிக்கிட்டு ஏதோ ஒன்று தெரிகிறோம், அது அப்படி பழகிருச்சு. அதில் மிக ஆழமான ஒரு பதிவு, அந்த கருத்தை அது ஒரு கவித்துவமாக தாங்கி நிற்கிது. ரொம்ப மிகைப்படுத்தாமல் தன் இயல்பு ஓட்டத்திற்கு இந்த கருத்துக்களை படம் சொல்லுது, வலியுறுத்துது. நல்ல ஒரு பதிவு. இனிவரும் தலைமுறையாவது இந்த சிந்தனையிலிருந்து விடுபட்டு எல்லாவற்றையும் தாண்டி ஒரு புனிதம் இருக்குது, அதான் மனிதம். அதை நோக்கி இந்த மானுடம் வந்து பயணிக்கணும். அதில் தான் இந்த உலகம் வந்து சரி வரும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, காக்கை செத்தான, கொக்கு செத்தான, யானை செத்தான, புலி செத்தான, பூனை செத்தானன்னு கவலைப்படாமல் போயிட்டுருக்கோம். அதெல்லாம் செத்தா பார்க்க நம்ம இருக்கோம், நம்ம செத்தா எவனும் இருக்க மாட்டான். அதெல்லாம் எந்த உயிர்மை நேயம் கொண்டு வாழ்ந்த ஒரு இனத்தின் மக்கள் சக மனித சாவையே இன்னைக்கு ஏறிட்டு பார்க்கறது இல்லை, போய்கிட்டே இருக்கும். அது பெரிய துயரம்தான். அப்போ இதில் ஒரு சிறந்த படைப்பு. இதில் என்னுடைய தங்கர் அவர்கள் குறிப்பிட்டது மாதிரி பெரிய எங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்கல. நாங்கள் அவருடைய பெரிய அன்பு பிள்ளைகளாக இருந்தும் நான்லாம் முதல் படத்துலேயே அவரோட இணைந்து வேலை செய்யணும்னு நினச்சேன். அந்த வாய்ப்பை பெற முடியல. தங்கர் கூட அழகிலெல்லாம் வேலை செஞ்சிட்டார். ஆனால் முதல் படத்திலே தம்பி சிவபிரகாஷுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது பெருசு. எங்கள் அப்பா இளையராஜா அவர்களோட பணியாற்றுறது. அவர் இசை ஞானி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப குறைவு. இது ஏன் அவர் இசை ஞானியாக இருக்கணும்? அறிவு என்பது அறிவது, ஞானம் என்பது உணர்வது. இசையை அறிய முடியாது, உணரணும். அதனால் அவரை இசை ஞானி என்று ஐயா கருணாநிதி அவர்கள்.